அருள் மணம் கமழும் ஞானத் தேடல் உடைய ஓம் தீக்ஷா யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இதுவரை பதினெட்டு பகுதிகள், அதாவது பதினெட்டு முறை ஞானாற்றுப்படை என்று சொல்லக்கூடிய ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூலை முற்றோதல் செய்து வருகின்றோம். இன்றைய தினம் பத்தொன்பதாவது பகுதியாக நைன்டீன் ஜி என்ற பெயரில் ஞானாற்றுப்படையை முற்றோதல் செய்ய தொடங்குவதற்கு முன்பு சில சந்தேகங்களை நிவர்த்தி செய்துவிட்டு பயணிக்கலாம் என்ற நோக்கத்தோடு இந்த பதிவினை உங்கள் முன் சமர்ப்பணம் செய்கின்றேன். தயவுசெய்து அன்பர்கள், இந்த ஞானாற்றுப்படையை கூர்ந்து கவனித்து வரும் அன்பர்கள் இதனை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். இந்த ஞானாற்றுப்படை என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறது? இறைவன் என்று சொல்லக்கூடிய அந்த மகாஸ்ரீ இருப்பு என்ற ஞான பிரம்மாண்ட நாயகன் உனக்கும் எனக்கும் ஒரு தேர்வு வைப்பான். இந்த தேர்வை நமக்காக அவனே எழுதுவான் என்று ஞானாற்றுப்படை பேசுகின்றதாக நீங்கள் சொல்கின்றீர்கள் ஐயா. எனக்கான தேர்வை அவன் எப்பொழுது எழுதுவான்? எனக்கு எத்தனை சோதனைகள் இருக்கிறது, எத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது, எத்தனை வேதனைகள் இருக்கிறது. ஒரு பக்கம் கடன் சுமை, ஒரு பக்கம் மனைவியால் சுமை, ஒரு பக்கம் பிள்ளைகளால் பிரச்சனை, ஒரு பக்கம் தொழில் சார்ந்த பிரச்சனைகள். இப்படி இதெல்லாம் சோதனை என்று எடுத்துக்கொள்வதா அல்லது தேர்வு என்று எடுத்துக்கொள்வதா? இந்த தேர்வுக்கும் சோதனைக்கும் என்னையா வித்தியாசம்? ஞானாற்றுப்படை எதை பேசுகின்றது? இந்த ஒரு அற்புதமான கேள்வியோடு இன்றைய சத்சங்கத்தை தொடங்குவோம். நமக்கு சோதனைக்கும் தேர்வுக்கும் உள்ள வித்தியாசத்தை முதலில் ஞானாற்றுப்படை வழியாக தெரிந்து கொள்ளுங்கள். சோதனை வைக்கின்றான் இறைவன், உங்களுக்கு ஒரு துன்பம் கொடுக்கின்றான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இல்லது இப்போ நமக்கு சோதனை என்றவுடன், பரீட்சை என்றவுடன் துன்பம் மட்டும்தான், துயரம் மட்டும்தான் என்று நினைக்காதீர்கள். ஒரு ஒரு திடீரென்று ஒரு பத்து கோடி ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு பரிசையோ அல்லது ஒரு லாட்ரி சீட்டையோ அல்லது ஒரு புதையலையோ உங்களுக்கு தருகின்றான், உங்களுக்கு பெரும் செல்வத்தை கொடுக்கிறான் என்று வைத்து கொண்டால் கூட அதுவும் ஒரு சோதனை தான். அப்படி என்றால் சோதனைக்கும் பரீட்சைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்றால், சோதனையை நீ மட்டுமே சந்திக்க வேண்டும், நீ மட்டுமே அந்த சோதனையில் ஈடுபட்டு வெற்றி பெற வேண்டும். ஆனால் பரீட்சை தேர்வு என்பதை அவன் உனக்காகவும் எனக்காகவும் எழுதி நம்மை அந்த தேர்வில் வெற்றி பெறச் செய்து அம்மையம் ஆக்கக்கூடிய ரகசியம்தான் ஞானாற்றுப்படையின் நுட்பம்.
இந்த தேர்வை அவன் நமக்காக எப்பொழுது எழுதுவான்? எப்படி எழுதுவான்? ஏன் எழுத வேண்டும்? இந்த கேள்விகள் நமக்கு வருகிறதல்லவா? இப்பொழுது இந்த இறைவன் என்று சொல்லக்கூடிய அந்த ஞான பிரம்மாண்ட மகாஸ்ரீ இருப்பு நிலைக்கு நாம் வருவதற்கு முன்பு நாம் பிறந்த மதங்கள், நாம் பிறந்த இனங்கள் வழியாக இறைவனை உங்களுக்கு வேறு வேறு விதமாக அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். எப்படி என்றால் ஐந்து படிநிலைகள் இருக்கின்றது. இந்த ஐந்து படிநிலைகளுக்கு பெயர் பக்தி, யோகம், ஞானம், ஞான பிரம்மாண்டம், மகாஸ்ரீ இருப்பு நிலை. இந்த ஐந்து படிநிலையில் முதலில் நீ எந்த படிநிலையில் இருக்கின்றாய்? நீ எந்த படிநிலையில் இருந்து கொண்டு இது மட்டுமே சரி என்று சொல்கின்றாயோ, அல்லது இவர் மட்டுமே குரு என்று சொல்கின்றாயோ, இவர் தந்தது மட்டுமே தீட்சை என்று சொல்கின்றாயோ, ஒரு கட்டத்தில் அந்த குருவையே கடவுள் என்று சொல்கின்றாயோ, அவர்தான் எனது மரிய மரண பரியந்தத்தில் வந்து என்னை காப்பாற்றக்கூடியவர் என்று சொல்கின்றாயோ, ஒரு மனிதனை உன்னை போல் சக உருவம் தாங்கிய ஒரு மனிதனை, இரத்தமும் நரம்பும் எலும்பும் சுமந்த ஒரு மனிதனை நீ எப்பொழுது குருவென்று ஏற்றுக்கொண்டு குருவையே கடவுள் என்று சொல்கின்றாயோ, அந்த நிலைக்கு பெயர் நான் என்று பெயர். நான் என்ற நிலையில் உனக்கு ஞானாற்றுப்படை புரியாது, விளங்காது. நீ குருவென்றாலும் அல்லது யாருக்காவது சீடன் என்றாலும் ஞானாற்றுப்படை மட்டுமல்ல, உலகத்தில் இதுவரை இறங்கி வந்த பல்கோடி வேதங்களும் சூத்திரங்களும் ஞானங்களும் சூக்ஷமங்களும் கிரந்தங்களும் சித்தர் பாடல்களும் எதுவுமே உனக்கு புரியாது மகனே. புரிந்தது போல் இருக்கும். நீ தத்துவ குப்பைகளை சொல்லிக்கொண்டே இருப்பாய். உனக்கு ஞானாற்றுப்படை மட்டுமல்ல, நான் என்ற எல்லையில் எந்த வேதங்களும் உனக்கு புரியாது. இந்த நான் என்ற எல்லை என்றால் என்ன? இப்போ நான் என்று சொன்னவுடன் நீங்கள் நிறைய ஆசிரமங்களுக்கு சென்றிருப்பீர்கள், அல்லது நிறைய சர்க்குருமார்களை சந்தித்திருப்பீர்கள், அல்லது ஏதாவது தியான பயிற்சிகளை மேற்கொண்டிருப்பீர்கள். எல்லாம் எதற்காக? நான் என்கின்ற ஆணவத்தை அழிப்பதற்காக. முதலில் நாம் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், ஆணவத்தை அழிக்க முடியாது. நீ எந்த பயிற்சி செய்தாலும், தலைகீழாக நின்று எந்த முயற்சி செய்தாலும் உன்னாலும் என்னாலும் ஆணவத்தை அழிக்க முடியாது. ஏனென்றால் இந்த உடல், மனம், உயிர் என்று சொல்லக்கூடிய மூன்று பொருள்கள் இருக்கிறதல்லவா, முப்பொருள். இந்த மூன்று பொருள்கள் உருவாவதற்கான மூல காரணமே ஆணவம், கர்மம், மாயைதான். இந்த உடல், மனம், உயிர் இருக்கின்றவரை உன்னாலும் என்னாலும் ஆணவத்தை அழிக்க முடியாது. அழிக்க முடியாத ஒன்றை அழிப்பதற்கு முயற்சி செய்வதற்கு பெயரா ஆன்மீகம்?
இதையா நீ கற்றுக்கொண்டிருக்கிறாய்? அப்படி என்றால் இந்த ஆணவத்தை அரவணைக்கும் சூத்திரத்தை ஞானாற்றுப்படை உனக்கு எப்படி போதிக்கின்றது? இதுதான் இன்றைய சத்சங்கத்தினுடைய மிக விசேஷமான சாரம். இதை உனக்கான தேர்வை அல்லது எனக்கான தேர்வை, நமக்கான தேர்வை அவன் மூன்று படிநிலைகளில் எழுதுகின்றான். ஒன்று நான் என்ற எல்லை, இரண்டு தான் என்ற எல்லை, மூன்றாவது அவன் என்ற எல்லை. நான், தான், அவன் என்ற இந்த மூன்று படிநிலைகளில் இன்றைய தினம் நான் என்ற எல்லையின் சூக்ஷம ரகசியங்களை பார்ப்போம். இப்பொழுது அந்த மகாஸ்ரீ இருப்பு என்று சொல்லக்கூடிய தோன்றா பெருநிலையான இறைவனை நீ சார்ந்துள்ள மதங்கள், அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அந்த மதங்கள் உனக்கு எப்படி போதிக்கிறது? இதனை பக்தி மார்க்கம், யோக மார்க்கம், ஞான மார்க்கம், ஞான பிரம்மாண்ட மார்க்கம், மகாஸ்ரீ இருப்பு மார்க்கம் என்று ஐந்து வழி பாதைகள் உள்ளன. இப்போ முதல்ல ஒரு பக்தி மார்க்கம். இந்த பக்தி மார்க்கத்தில் அந்த இறைவன் என்று சொல்லக்கூடிய அந்த இருப்பு நிலையை சிவம் என்று எடுத்து வைக்கிறார். இப்போ நீங்கள் எந்த சிவன் கோயிலுக்கு போனாலும் அங்கே லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் முருகன் கோயிலுக்கு போனால் அங்கே முருகன் விக்கிரகமாக இருக்கும். இல்லை சக்தி கோயிலுக்கு போனால் அங்கே சக்தி விக்கிரகமாக இருக்கும். அல்லது பெருமாள் கோயிலுக்கு போனால் அங்கே பெருமாள் விக்கிரகமாக இருப்பார். ஆனால் சிவன் கோவிலில் மட்டும் லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். அங்கே இறைவன் ரூபமாக இருக்க மாட்டார், லிங்க வடிவத்திலே காட்சி கொடுப்பார். அப்படி என்றால் லிங்கம் என்றால் என்ன? இப்போ நம்ம எந்த எல்லையில் இருக்கோம்? பக்தி மார்க்கத்திலே நான் என்று சொல்லக்கூடிய அந்த முதல் படிநிலையிலே லிங்கம் என்றால் என்ன என்ற அற்புதமான கேள்வியோடு நமது சத்சங்கத்தை தொட்டு தொடருவோம். இந்த ஞானாற்றுப்படை உன்னை எந்தெந்த இடத்தில் நான், தான், அவன் என்று படிப்படியாக படிநிலை ஏற்றுவதாக சொன்னேன் அல்லவா, எப்படி உன்னை படியேற்றுகின்றது, நீ எந்த எல்லையில் நின்று கொண்டிருக்கிறாய் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு தொடர்ந்து இணைப்பில் மட்டும் காத்திருங்கள். மீண்டும் நாளை சிந்திப்போம் என்று சொல்லி எல்லோரும் இன்புற்றிருப்போம். சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும்.